بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்புமிக்கவன் அருள்மிக்கவன் அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். சலவாத்தும் சலாமும் சத்திய தூதர் உயிருக்கு உயிரான நம் உயிரை விட மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியூன்கள், தபா தாபியன்கள், நல்லோர்கள், உலக முஸ்லீம்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாமல்ல அல்லாஹுவின் அளவிலா அன்பும் இணையிலா கிருபையும் சலவாத்தும் சலாமும் ஆஃபியத்தும் என்றென்றும் உண்டாவதாக. ஆரம்பமாக அஞ்சுவதும் அடிபணிவதும் அல்லாஹ் ஒருவனுக்கே என்ற உபதேசத்தை எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்தவனாகவும், எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் எல்லா நிலைமைகளிலேயும் அல்லாஹுவாலும் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலும் எதையெல்லாம் ஹலால் என்று ஆகுமாக்கி வைத்திருக்கிறார்களோ அவைகளெல்லாம் எடுத்து நடக்கும்படியும், எதையெல்லாம் ஹராம் என்று தடுத்து வைத்திருக்கிறார்களோ அவைகளை விட்டு தவிழ்ந்திருக்கும்படியும் மீண்டும் ஞாபகப்படுத்தியவனாக என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரிய எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதர நண்பர்களே, வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய கலாமாக இருக்கக்கூடிய குரானும், வழிமுறைகளில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிமுறை என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள். வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய கலாமாக இருக்கக்கூடிய குரானும், வழிமுறைகளில் சிறந்தது என்னுடைய வழிமுறை என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லப்பட்ட இந்த ஹதீஸ் உலகம் அழியக்கூடிய காலம் வரைக்கும் நம்முடைய சிந்தனையிலே வைக்க வேண்டிய ஒன்று. குறிப்பாக ஈமான் கொண்டு முஸ்லீம்களாக முஃமின்களாக வாழக்கூடிய நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. காரணம் என்ன என்று சொன்னால், இன்றைய கால இந்த சூழ்நிலைகளில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அல்லாஹ்வுடைய கலாமாக இருக்கக்கூடிய குரானிலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸிலையும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு வேடிக்கையான விஷயம், பல விஷயங்களை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். குரானை பற்றியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸை பற்றியும் இஸ்லாத்திய இஸ்லாமிய வரலாறை பற்றியும் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் நடைமுறைப்படுத்தக்கூடிய அந்த பழக்கம் என்பது ரொம்ப ரொம்ப குறைவு. நடைமுறைப்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் நம்மை விட அந்த உலகத்திலே சிறந்தவர்கள் யாரும் கிடையாது. அது தனிநபராக இருக்கலாம், அல்லது ஒரு ஊராக இருக்கலாம், அல்லது நம்முடைய சமூகமாக இருக்கலாம். நடைமுறைப்படுத்தி வாழ்ந்தால் அது நமக்கு நல்லது. நடைமுறைப்படுத்தாத போது அதனுடைய பாதிப்பு நமக்கு தான்.
குரானை நீங்கள் ஓதுகிற போது குரான் வசனங்களை கொஞ்சம் ஆழமாக கவனித்து பாருங்கள். அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளெல்லாம் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய ஒன்று. அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஹதீஸுகள், அதிலே பயன்படுத்தியிருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து பார்க்கிற போது மனிதனை பக்குவப்படுத்தி ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தக்கூடியது. இன்னைக்குள்ள இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. சூரத்துல் பக்ரா என்கிற குரானுடைய ரெண்டாவது அத்தியாயம், அதில் ஒரு வசனம் வருகிறது. வகூலு லின்னாசி ஹுஸ்னா, மக்களிடத்திலே நீங்கள் பேசினால் நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். மக்களிடத்திலே பேசினால், இது முஸ்லீமும் முஸ்லீம் அல்லாதவர் அவர் இவர் என்று சொல்லவில்லை, பொதுவாக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே ஒவ்வொரு மனிதரிடத்திலையும் நீங்கள் பேசினால் நல்ல வார்த்தையை பேசுங்கள். இந்த நல்ல வார்த்தை என்பது அவருக்கு ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடியதாக, அவருக்கு பிடித்ததாக, அவர் உங்களை விரும்பக்கூடியதாக இருக்கும் என்று அல்லாஹ் குரானிலே சொல்கிறான். இன்னைக்கு இந்த ஆறுதலான வார்த்தை, நல்ல வார்த்தை என்பது நம்மிடத்திலே குறைந்து போய்விட்டது. விதிவிலக்காக சில மனிதர்களைத்தான் பார்க்க முடிகிறது. அப்படி விதிவிலக்கான மனிதர்களை நாமும் ஒருவராக இருக்க வேண்டும். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் இருக்கிறார். எப்போது அவரிடத்தில் பேசினாலும் சரி, ஒரு கடுகடுப்பாக, ஒரு கோபமாக, ஒரு வெறுப்பாக எதுவுமே பேச மாட்டார். எப்போது பார்த்தாலும் சலாம் சொல்வார், அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா, குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா, என்ன ஏது என்று இந்த வார்த்தை தான் முதலாவது வரும். எப்போது பார்த்தாலும் சரி, ஒரு கடுகடுப்போ ஒரு கோபமோ ஒரு வெறுப்போ அல்லது கண்டும் காணாமல் போக வேண்டுமோ என்ற இந்த நிலையை அவரிடத்திலே நான் இங்கே வந்ததிலிருந்து இது வரைக்கும் பார்க்கவில்லை. இப்போது வரைக்கும் இந்த வழிமுறையை அவர் பின்பற்றுகிறார். இது அல்லாஹ்வுடைய கலாமாக இருக்கக்கூடிய குரானிலே சொல்லப்பட்ட ஒரு அழகிய உபதேசம். வக்கூலு லின்னாசி ஹுஸ்னா, மக்களிடத்திலே பேசினால் நல்ல வார்த்தையை பேசுங்கள். இதை விட சிறந்த எதுவுமே கிடையாது. அது யாராக இருந்தாலும் சரி, நம்முடைய உடன் பிறந்த சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, நெருங்கிய உறவினராக இருந்தாலும் சரி, நண்பராக இருந்தாலும் சரி, ஏற்ற வீட்டுக்காராக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காராக இருந்தாலும் சரி, திருவாசியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நல்ல வார்த்தையை பேசுகிற போது நீங்கள் தனித்துவம் உள்ளவராக அவருக்கு மத்தியில் கணிக்கப்படுவீர்கள். இதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த பழக்க வழக்கம் நம்மிடத்தில் எல்லா சூழ்நிலைகளிலும் வர வேண்டும். அல்லாஹ் குரானிலே பெற்றோர்களிடத்திலே நடக்கக்கூடிய வழிமுறையை பற்றி நான்கு ஐந்து வசனங்களிலே சொல்கிறான். ஒரு மனிதன் தன்னுடைய பெற்றோரிடத்திலே நடக்க வேண்டிய வழிமுறைகளை குறித்து சொல்கிறான். அந்த வழிமுறைகளிலே பார்க்கிற போது ஒரு ரெண்டு விஷயத்தை அதில் அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறான். வகலா ரப்புக்கு அல்லா தஅபுது இல்லா ஐயாகு வபில் வாலிதைனி இஹ்சானா இம்மா யபுலுகன்ன இந்தக்கல் கிபர் அஹதுகுமா அவ கிலாஹுமா வலா தக்குல்லஹுமா உஃபின் வலா தன்கருகுமா வ குல்லஹுமா கவுலன் கரீமா. ஒரு அற்புதமான ஒரு செய்தி இதில் அல்லாஹ் சொல்கிறான். இன்னைக்கு அதை நாம் நடைமுறைப்படுத்தவில்லை.
அதையெல்லாம் நம்ம முதுகுக்கு பின்னால் தூக்கி போட்டு விட்டோம். எதையுமே பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களிடத்தில் இந்த அணுகுமுறை நம்மிடத்தில் இருக்கிறதா என்றால் இந்த காலத்தில் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். விதிவிலக்காக இரு சிலர்கள் இருக்கலாம், விதிவிலக்காக இருக்கக்கூடாது. வீட்டில் நம்முடைய பெற்றோர்கள் ஒருவரோ இருவரோ இருக்கிறார் என்று சொன்னால் அவரிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிற போது அல்லாவை வணங்க வேண்டும். வ கலா ரப்புக்கு அல்லா தாபுது இல்லா ஐயாகு, அல்லாவை மட்டும் வணங்க வேண்டும். அது அடிப்படையான ஒன்று. ஐங்கால தொழுகை, அல்லாஹ் கடமையாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு கடமைகளை செய்ய வேண்டும். அதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்லக்கூடியது, உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். பெற்றோர் நம்மிடத்தில் ஹயாத்தா இப்போ இருக்கிறார் என்று சொன்னால் அவர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். நம்மை விட்டு மரணித்து போய்விட்டார் என்று சொன்னால் அவர்களுக்காக நாம் உலகத்தில் நாம் ஹயாத்தாக உயிரோடு இருக்கிற வரைக்கும் துவா செய்து கொண்டே இருக்கணும். இது ரெண்டும் அடிப்படையான விஷயம். இப்போ நம்முடைய வீட்டில் நம்முடைய பெற்றோர்கள் ஹயாத்தாக இருக்கிறார் என்று சொன்னால் அவர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அதை மட்டும் சொல்லவில்லை. கலா ரப்புக்கு அல்லா தாபுது இல்லா ஐயா ஒபில் வாலிதைனி இஹ்சானா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நல்ல முறை நடந்து கொள்ளுங்கள். இம்மா எபுலுகன்ன இந்தகல் கிபுர அகதுகுமா கிலாகுமா, அந்த பெற்றோர்களை ஒருவரோ இருவரோ வயோதிக தன்மையில் இருந்தால் வலா தக்குல்லஹுமா உஃபின், சீ என்று கூட சொல்லாதீர்கள். இந்த முகம் சொலிக்கக்கூடிய வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள் தான் அதற்கு அர்த்தம். சீ என்ற வார்த்தை அதற்கு தமிழாக்கத்திலே போட்டிருப்பார்கள். முகம் சுளிக்கக்கூடிய, மனம் நோகக்கூடிய, வருத்தப்படக்கூடிய எந்த வார்த்தையும் உங்களுடைய பெற்றோர்கள் வயதாக இருக்கக்கூடிய சமயத்திலே உங்களுடைய பராமரிப்பில் இருக்கா என்று சொன்னால் நீங்கள் சொல்லிவிடாதீர்கள். அதற்கு மாற்றமாக நல்ல வார்த்தை, கவுலன் கரீமா, அழகிய வார்த்தை, அற்புதமான வார்த்தை, அவர்கள் மனம் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்குண்டான வார்த்தையை சொல்லுங்கள். அந்த அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வழிமுறை. இன்னைக்குள்ள காலகட்டத்தில் இந்த நடைமுறை பார்க்க முடியவில்லை. அல்லாஹ் நமக்கு என்னென்ன வாழ்க்கைக்கு தேவையோ எல்லாவற்றையும் குர்ஆனிலே ரொம்ப தெளிவாக சொல்கிறான். எதையுமே விட்டு வைக்கவில்லை. மனிதன் எப்படி இருப்பான், எப்படிப்பட்ட சிந்தனை அவனுக்கு ஏற்படும், எந்தெந்த நேரத்தில் எப்படி நடப்பான், எப்படி பேசுவான் என்று எல்லா விஷயங்களையும் அக்கு வேறு ஆணி வேறாக குர்ஆனிலே தெளிவாக அல்லாஹ் சொல்கிறான். எங்கேயுமே விட்டு வைக்கவில்லை. நானும் நீங்களும் நினைத்து கொள்ளலாம், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும் என்று. அதில் கூட நாம் ரொம்ப பிந்திய பின்தங்கிய நிலைமையில தான் இருக்கிறோம். ஒரு விஷயம் நமக்கு தெரியும், பல விஷயம் நமக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ் படைத்த ரப்புல் ஆலமீன் உலகத்தை படைத்து பரிபாலித்து உலகம் அழியக்கூடிய காலம் வரைக்கும் ஹயாத்தாக இருந்து எல்லாவற்றையும் நிர்வகிக்கக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனை படைக்கிற போதே அவனுடைய சிந்தனை செயல்பாடுகள் உலகத்தில் இருந்தால் எப்படி இருப்பான் என்பதை ரொம்ப தெளிவாக அல்லாஹ் சொல்கிறான். அப்போ மனிதன் என்று சொல்லக்கூடிய நாம் பெற்றோரிடத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறான். எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்மை சார்ந்திருக்கக்கூடிய பெற்றோர்களிடத்தில் கடுமையான வார்த்தையை சொல்லிவிடக்கூடாது.
அந்த கடுமையான வார்த்தை என்பது சம்பந்தப்பட்ட அந்த பெற்றோருக்கு கடுமையான மன உளைச்சலை கொடுக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை குறித்து நமக்கு சொல்லுகிற போது ரொம்ப தெளிவாக சொன்னார்கள். ரிலல் ரப்பி ஃபி ரிலல் வாலித் வ சஹத்து ரப்பி ஃபி சஹத்தில் வாலித். பெற்றோருடைய பொருத்தத்தில் தான் அல்லாஹ்வுடைய பொருத்தமே இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்களுடைய பெற்றோருடைய பொருத்தத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறது. அல்லாஹ் உங்களை புரிந்து கொள்ள என்பது வேறு. நீங்கள் செய்யக்கூடிய கடமைகள் மூலமாக, இஹ்லாசான எண்ணத்தின் மூலமாக, அமல்களை செய்வதன் மூலமாக அல்லாஹ் புரிந்து கொள்வான் என்பது வேறு. உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை புரிந்து கொண்டால், உங்கள் மீது நல்ல மதிப்பை வைத்திருந்தால் அல்லாஹ் உங்கள் மீது அந்த நல் மதிப்பையும் பொருத்தத்தையும் வைத்திருப்பான். இல்லை என்றால் அதற்கு மாற்றமாக உங்களுடைய பெற்றோர்கள் உங்கள் மீது கோபப்பட்டால், உங்களை வெறுத்தால், மனதார மனதுக்குள்ளே புழுங்கி கொண்டிருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி இருப்பான். நவுதுபில்லா. அல்லாஹ் இந்த சிந்தனை விட்டும் நம்மை பாதுகாக்க வேண்டும். போன வாரம் ஜும்மா உரையில் கூட சில செய்திகளை ஞாபகப்படுத்தினேன். முந்தைய காலகட்டத்தில் ஞாபகப்படுத்தியிருக்கிறேன். ஒரு நொடிப்பொழுது குன் ஃபயகுன், குன் ஃபயகுன், இப்படி ஆகு என்று அல்லாஹ் சொல்லிவிட்டால் அது தனிநபராக இருந்தாலும் சரி, ஒரு ஊராக இருந்தாலும் சரி, ஒரு நாடாக இருந்தாலும் சரி, இந்த உலகமே இருந்தாலும் சரி, ஒரு நொடி பொழுதுல இல்லாமல் ஆக்கக்கூடிய ஆற்றல் சக்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு உண்டு. அந்த அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடாது. அப்போ அல்லாஹ் நமக்கு வழிமுறை சொல்லித் தருகிறான். பெற்றோரிடத்தில் இப்படி நடந்து கொள்ளுங்க, மனம் நோகாத அளவுக்கு நடந்து கொள்ளுங்க, நல்ல வார்த்தையை பேசுங்க, மனம் கோணக்கூடிய அளவுக்கு பேசாதீர்கள். ரசூல்லா சொல்கிறார்கள், பெற்றோருடைய பொருத்தத்தில் தான் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறது, பெற்றோருடைய கோபத்தில் தான் அல்லாஹ்வுடைய கோபம் இருக்கிறது. யார் என்ன செய்து விட முடியும்? யார் என்ன கேட்டு விட முடியும்? என்ன செய்து விட முடியும்? தயவு செய்து யாரும் இந்த சிந்தனையை வைத்துக் கொள்ளாதீர்கள். என்ன செய்து விட முடியும்? யார் என்ன கேட்க முடியும்? என்ன செய்து விடுவார்கள் என்னை என்று யாராவது நினைத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நொடி பொழுதுல, ஒரு நொடிங்கிறது கூட அல்லாஹ்வுக்கு கிடையாது. அல்லாஹ் என் மவனை நான் என் மகளை இவ்வளோ சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு நான் நல்லபடியாக வளர்த்தேன், படிக்க வச்சேன், நல்ல நிலைமைக்கு வந்தேன், என்னை இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார் என்று வார்த்தையால் சொல்வதல்ல, வார்த்தையால் சொல்வதல்ல, மனதால் நினைக்கிறார்கள். அல்லாஹ் இந்த மாதிரி என் மகன் என்னை இப்படி பேசிட்டாரு, இப்படி சொல்லிட்டாரு என்று ஒரு ஒரு மனதிலே ஒரு வெறுப்பு, அந்த வெறுப்பே போதுமானது. இருகரம் ஏந்தி அல்லாஹ் இப்படியா அப்படியா என்று கேட்க தேவையே கிடையாது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, பெற்றோருடைய துவாவை வாங்க வேண்டுமே தவிர பத்துவாவை வாங்கிவிடக்கூடாது. பிந்தைய காலகட்டத்தில் ரொம்ப சிரமப்படுவோம், ரொம்ப கஷ்டப்படுவோம்.
அப்போ அந்த நேரத்தில் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. அதை தான் நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஞாபகப்படுத்தினேன். அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும். எந்த நேரத்தில் பிடிக்கணும், எந்த நேரத்தில் பிடிக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுக்கு தெரியும். எல்லா நேரத்திலும் அல்லாஹ் பிடிக்க மாட்டான், எல்லா நேரத்திலும் அல்லாஹ் பிடிக்க மாட்டான். பிடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் எப்போது நினைக்கிறானோ அந்த நேரத்தில் பிடித்து விட்டால் உங்களால் அங்கும் இங்கும் நகர முடியாத அளவுக்கு அந்த பிடி இருக்கும், கடுமையாக இருக்கும். அதனால நம்முடைய வாழ்க்கையில பெற்றோரிடத்தில் நல்ல முறை நடந்து கொள்ள வேண்டும். பெற்றோருடைய துவாவை பெற வேண்டும், பத்துவாவை பெறக்கூடாது. புகாரி, முஸ்லீம் போன்ற நபிமொழி தோப்பில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், சதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால் அது உண்மையானது, சத்தியமானது, உண்மையானது என்பதை நான் ஜும்மா உரையில் அடிக்கடி வலியுறுத்தி சொல்வதுண்டு. முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம், மூமினாக இருக்கக்கூடிய ஆணும் சரி பெண்ணும் சரி சிந்தனையில் வைத்துக்கொள்ள வேண்டும். அந்த ஹதீஸில் என்ன வருது தெரியுமா? சுருக்கமாக சொல்லுகிறேன், முக்கியமான விஷயத்தை பின்னால் சொல்லுகிறேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித தோற்றத்திலே வந்து ஈமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன, இஹ்சான் என்றால் என்ன என்று ஒரு கேள்வி கேட்டார்கள். மூன்று கேள்வி. ஈமான் என்றால் என்ன? அல்லாஹ்வை நம்புவது, மறுமை நாளை நம்புவது, அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்புவது, நபிமார்களை நம்புவது, மரணத்துக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை என்பது நம்புவது, இதெல்லாம் ஈமானை சார்ந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இஸ்லாம் என்றால் என்ன? இந்த ஐந்தா ஐங்கால கடமைகள், தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி போன்ற இந்த அமல்கள் எல்லாம் இஸ்லாத்தை சார்ந்தது. இஹ்சான் என்றால் என்ன? நல்ல விஷயங்கள் மக்களுக்கு செய்வது, சொல்வது என்பதாக சொன்னார்கள். அதுக்கு அடுத்து கேட்ட விஷயம்தான் நமக்கு இப்போ கவனத்தில் வைக்க வேண்டிய விஷயம். உலக அழியக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய அடையாளங்களை குறித்து சொல்லுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித ரூபத்திலே வந்து மனித தோற்றத்திலே வந்து கேட்டார்கள். உங்களுக்கு தான் அது தெரியும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். வந்தது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்று ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். உலகம் எப்போது அழியும், கியாமத்து நாள் எப்போது ஏற்படும் என்று என்னை விட உங்களுக்கு தெரியும். நீங்கள் அல்லாஹ்வுக்கு நெருக்கமான மலக்கு, உங்களுக்கு தான் தெரியும். அதனுடைய அடையாளங்களை சொல்லுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய இடத்துல கேட்டார்கள். அப்போ சில அடையாளங்களை சொன்னார்கள். உயரமான கட்டடங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். உயரமான கட்டடங்கள், தகுதி இல்லாத இடத்துல ஆட்சி அதிகாரம் வரும். எந்த தகுதி அவருக்கு இருக்காது, ஆனால் அவர் ஆட்சி அதிகாரத்தில் பொறுப்பில் இருப்பார். இன்னொரு விஷயம் என்ன என்றால், ஒரு பெண் ஒரு பெண் தன்னுடைய எஜமானியை பெற்றெடுப்பாள். ஒரு பெண் தன்னுடைய எஜமானியை பெற்றெடுப்பாள். தன் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு பெண்ணை பெற்றெடுப்பாள். இதுக்கு அதுக்கு அர்த்தம் அதுதான். எஜமானி என்றால் அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர், அதற்கு அந்த பெண் என்றால் அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடியவர். அப்போ ஒரு பெண் தன்னுடைய எஜமானியை பெற்றெடுப்பாள். ஒரு தாய் ஒரு எஜமானியை பெற்றெடுப்பாள். அந்த எஜமானி என்றால் மகள்.
மகள் வந்து தாய்க்கு கட்டுப்பட மாட்டாள். அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அது கியாமத்தினுடைய அடையாளம், உலகம் அழியக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய ஒன்று. ஒரு பெண் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுப்பாள். அந்த வளர்ந்து அந்த குழந்தை இருக்கு பாருங்க, அந்த மகள், அந்த மகள் வந்து தன்னுடைய தாயை ஆட்டி படைப்பாள். நான் சொல்றதை தான் நீ கேட்கணும், நீ சொல்றதை நான் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, நான் சொல்றதுதான் முக்கியம், நீ பேசுற எதுவுமே பேசக்கூடாது என்று தன்னுடைய தாயை பார்த்து மகள் ஆட்டி படைப்பாள். எஜமானன் எப்படி இருப்பான், எஜமானி எப்படி இருப்பார், அதுபோல அந்த மகள் தாயை ஆட்டி படைப்பாள். இந்த செய்தி சொல்லக்கூடிய நோக்கம் என்ன தெரியுமா? பெற்றோரிடத்தில் மகனும் சரி மகளும் சரி நல்ல முறையில் நடந்து கொள்ளணும், நல்ல வார்த்தையை சொல்லணும். அந்த வார்த்தையை தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள், வேறு உங்களிடத்தில் எதுவுமே எதிர்பார்க்கவில்லை. ஒரு ஐந்து நிமிடம், ஒரு பத்து நிமிடம், ஒரு நாளைக்கு ஒரு கால் மணி நேரம், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் படுத்திருக்கிறாங்களா, உட்கார்ந்துருக்கிறாங்களா, தாயோ தந்தையோ இப்போ வயதாக இருக்கிறார்களா, அவரிடத்துல போய் பேசி வேற ஆறுதலான வார்த்தை, என்ன செய்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு எது வேணுமா, உங்கள் உடல்நிலை எப்படி இருக்குது, ஏதாவது நீங்கள் சொல்ல வரீங்களா, ஏதாவது சொல்ல விரும், இது இப்படி பேசுவது என்ன வந்து விட போகிறது? நாம் சிறு குழந்தையாக இருக்கிற போது, இப்போ நம்ம பெரிய ஆளாக இருக்கிறோம், நான் தான் பெரிய ஆள், என்னை விட யாரும் கிடையாது என்று நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். நாம சிறு குழந்தையாக இருக்கிற போது அந்த தந்தை அந்த தாய் நமக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் செய்தார்கள். இப்போ வரைக்கும் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்போ வரைக்கும் நடைமுறை வாழ்க்கையில மகனோ மகளோ பிடிக்கவில்லை என்றாலும் கூட மகனுக்கு இது தேவையா, இந்தாப்பா வாங்கிக்கோ, மகளுக்கு இது தேவையா, இந்தாம்மா வாங்கிக்கோ, உனக்கு இது வேணுமா இதை வாங்கித்தாரேன், அது வேணுமா அதை வாங்கித்தாரேன், எது வேணும் வாங்கித்தாரேன் என்று இப்போது வரைக்கும் நாம் இருக்கிறோம். இதே நாம் சிறு குழந்தையா இருக்கிற போது இன்று எந்த பெற்றோர்களை உதாசீனப்படுத்துகிறோமோ, ஆறுதலான வார்த்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை நாம் உதாசீனப்படுத்துகிறோம். நாம சின்ன குழந்தையா இருக்கிற போது நமக்கு என்னெல்லாம் செய்தார்கள், அல்லாஹ் அதையும் குர்ஆன்ல சொல்கிறான். ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. துவா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ் ரப்பே, நான் சிறு குழந்தையா இருக்கிற போது என்னுடைய பெற்றோர்களின் மீது எப்படி அன்பு பாசம் அரவணைப்பு என்னென்னலாம் செய்தார்களோ அதுபோல என்னுடைய பெற்றோர்களிடத்தில் நீ அன்பு பாசம் காட்டுவாயா என்று சம்பந்தப்பட்ட அந்த மகனோ மகளோ அந்த பெற்றோர்களுக்காக துவா செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஆறுதலான வார்த்தையை பேசுங்களேன், வேற என்ன வந்து விட போகிறது? ஒரு மன உளைச்சல்ல இருக்கிறாங்க, ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க, ஒரு கவலையில் இருக்கிறாங்க. தனக்கு பக்கபலமாக இருந்த அந்த மனைவி இறந்து போய்விட்டாளே என்று ஒரு ஏக்கம். இப்ப நமக்கு இருக்கக்கூடிய மகனோ மகளோ நம்மிடத்திலே நல்ல முறை நடந்து கொள்வார்கள், பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கிறார்கள். பேசக்கூடிய நிலையிலே மகனோ மகளோ இல்லை. இந்த அவசர உலகத்திலே ஏதோ ஒரு மோகத்திலே மூழ்கி போய் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எப்படியோ வாழலாம் என்ற அந்த வாழ்க்கை வழிமுறை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
மனைவி இறந்து போய்விட்டார், சாப்பிட்டீங்களா, இது வேணுமா அது வேணுமா டீ வேணுமா என்று கேட்ட மனைவி இறந்து போய்விட்டார். இப்போது மகள் இருக்கிறார், மகன் இருக்கிறார், என்னிடத்தில் யார் கேட்பார், எனக்கு யார் ஆறுதலாக பேசுவார் என்ற ஒரு விரக்தி நிலை ஏற்படுகிறது. எதுவுமே பேசாத போது வாழ்க்கை என்னடா வாழ்க்கை இது, ஒரு நேரத்தில் நம்ம அப்படி இருந்தோமே இப்படி இருந்தோமே, யாருமே நம்மிடத்தில் இப்போ பேசுவதே இல்லையே, கேட்பதே இல்லையே, எதையுமே விசாரிப்பதே இல்லையே, என்ன வாழ்க்கை என்று தவறான முடிவுக்கு போகக்கூடிய அளவுக்கு கூட சமூகத்தில் பல விஷயங்களை பார்க்க முடிகிறது. நீங்கள் பிந்திய காலகட்டத்தில் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டா இளைஞர்களாக இருக்கக்கூடியவரும் சரி, நம்ம வீட்டில் இப்போ பெற்றோர்களை பெற்றிருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் பின்னால் நல்லா இருக்கணும்னா நல்ல முறையில் வாழணும்னு சொன்னால் உங்கள் பெற்றோருக்கு மாறுபட்டு நடக்காதீர்கள். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் மன நோகக்கூடிய வார்த்தையை பேசிவிடாதீர்கள். பேசிவிட்டால் அவர்கள் உங்களுக்கு எதிராக மனதார் நினைத்தாலே அதுவே பத்துவாதான், அதில் இருந்து நீங்கள் தப்பிக்கவே முடியாது. நல்லா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மனதில் ஆழமாக பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ எதுவுமே தெரியாது, இப்போ எதுவுமே தெரியாது. ஆனால் அல்லாஹ் பிடிப்பான் பாருங்க, அந்த பிடிக்கக்கூடிய நேரத்தில் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. அதான் அல்லாஹ். குர்ஆனை நீங்கள் படித்து பாருங்கள், ஓதி பாருங்கள், பல செய்தி அல்லாஹ் சொல்லுவான். சொல்லிட்டு வயலைனா துர்ஜவுன், வயலைனா துர்ஜவுன், என் பக்கம்தான் நீங்கள் வர வேண்டியிருக்கு. உலகத்தில் நீங்கள் என்ன ஆட்டம்னாலும் போடுங்க, எப்படினாலும் குதிங்க, கும்மாளம் போடுங்க, யார் என்ன கேட்க முடியும் என்று நீங்கள் பேசிக்கொண்டு அந்த மமதையிலே அந்த கர்வத்திலே திரிந்து கொண்டிருங்கள். ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக என் பக்கம்தான் நீங்கள் வர வேண்டி இருக்கிறது. என்னை தாண்டி நீங்கள் உலகத்தில் வர எங்கேயுமே போக முடியாது. எதுவுமே இல்லாமல் உங்களை படைத்தேன், நீங்கள் எதுவுமே இல்லாமல் உலகத்திலே வந்தீர்கள். ஒரு ஆண் பெண் கலப்பின் மூலமாக உங்களை படைத்தேன். அதற்கு முன்னால் எதுவுமே இல்லாமல் தான் இருந்தீர்கள். அதற்கு பிறகு ஒரு காரண காரியமாக ஆண் பெண் கலப்பின் மூலமாக உங்களை படைத்தேன். அதற்கு பிறகு உலகத்திலே வாழ வைக்கிறேன். அறுபதோ எழுபதோ அது அந்த காலம், இப்போது முப்பதோ நாற்பதோ ஐம்பதோ அதோடு முடிந்து போய்விட்டது. அதற்கு பிறகு ஒரு கபரில் வந்து அடக்கம் செய்யப்படுகிறது. ஒரு ஒரு ரெண்டு மாதம், மூணு மாதம், அஞ்சு மாதம், ஆறு மாதம், ஒரு வருஷம் எதுவுமே இல்லாமல் போய்விடுவீர்கள். அதற்கு பிறகு என்கிட்ட தான் நீங்கள் வர வேண்டியிருக்கிறது. எதுவுமே இல்லாமல் போனால் உங்களை மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவேன். அதற்கு பிறகு இருக்கிறது. அல்லாஹ் அவ்வளோ செய்து குர்ஆனில் சொல்லுகிறான். இந்த இலைனா துருஜவுன் என்று வரும், இங்கே ஓதி பார்த்தால் தெரிந்து கொள்ள முடியும். அதான் அந்த ஞாபகப்படுத்துகிறேன். இலைனா துருஜவுன் இன்ன இலைனா ஐயாபகும் சும்மா இன்ன அலைனா ஹிசாபகும் என்று சூரத்துல் காசியா ஜும்மாவிலே ரெண்டாம் ரக்காயத்தில் ஓதப்படும். சப்பி இஸ்மா ரப்பிக்கல் ஆயிலா என்று ஓதுகிறோமா, ஹல்லா தாக்க ஹதீசுல் ஆசியா என்று ரெண்டாவது ஓதும்போது கடைசி வசனம் வரும், சும்மா இல்லைனா துர்ஜவுன் என்று அந்த இது வரும். எப்படி இருந்தாலும் என் பக்கம் தான் நீங்கள் வர வேண்டி இருக்கிறது. அல்லாவை விட்டு உலகத்தில் எதுவுமே நாம் செய்ய முடியாது. மீண்டும் அல்லாவின் பக்கமாக தான் செ செல்ல போகிறோம். அங்கு கடுமையாக இருக்கும். எனவே அன்பிற்குரிய அல்லாவின் அடியார்களே, ஆறுதலான வார்த்தை, அன்பான வார்த்தை. நாம் உலகத்திலே பெற்றோரை பெற்றிருந்தால் அவரிடத்திலே பேச வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக திர்மிதி என்கிற நபிமொழி தொகுப்பில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். யார் உலகத்தில் மன் அஸ்ஸ முசாபன் ஃபலஹு மிஸ்லா அஜ்ரிஹி, யாராவது உலகத்தில் கஷ்டப்படுகிறார் என்று சொன்னால், சிரமப்படுகிறார் என்று சொன்னால், அவர்களுக்கு நீங்கள் ஆறுதல் சொன்னால் அந்த ஆறுதல் மூலமாக அவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இது பொதுவாக சொல்லப்பட்ட ஒரு செய்தி. முதலில் சொல்லப்பட்டதெல்லாம் குடும்பத்தை சார்ந்த விஷயம். நம்ம அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ குடும்பத்தை சார்ந்தவர்களோ பெற்றோர்களோ யாரோ ஒருவர் கஷ்டப்படுகிறார் சிரமப்படுகிறார் என்று சொன்னால் அவர்களை சார்ந்து ஆறுதலாக பேசுவது. உங்களால் பொருளாதார உதவி செய்ய முடியும்னா பொருளாதார உதவி செய்யுங்கள். ஆறுதலாக பேச முடியும் என்றால் ஆறுதலாக பேசுங்கள். என்னென்ன சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லி அவர்களை பக்குவப்படுத்துங்கள், அவர்கள் தைரியத்தை ஏற்படுத்துங்கள். இது பொதுவான செய்தி. இப்போது சொல்லப்பட்ட இந்த ஹதீஸுடைய கருத்தும் இதுதான். மன் அஸ்ஸ முசாபன் ஃபலஹு மிஸ்லா அஜ்ரிஹி, யாராவது உலகத்தில் முஸ்லீமோ முஸ்லீம் அல்லாதவரோ ஒருத்தர் கஷ்டப்படுகிறார் சிரமப்படுகிறார் என்று சொன்னால் அவருக்கு ஆறுதலான வார்த்தையை சொல்லுங்கள். அந்த ஆறுதலான வார்த்தை என்பது அவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில விஷயங்களை நடைமுறைப்படுத்தினால் மட்டும்தான் அதனுடைய பலனை பெற முடியும். நடைமுறைப்படுத்தினால் பின்பற்றினால் மட்டும்தான் அவனுடைய பலனை பெற முடியும், இல்லை என்றால் பெற முடியாது. அதில் இதுவும் ஒன்று. கொஞ்ச நேரத்துக்கு ஆரம்பத்தில் ஒரு செய்தியை ஞாபகப்படுத்தினேன். குரானை பற்றி எனக்கு தெரியும், ஹதீஸை பற்றி எனக்கு தெரியும், இஸ்லாத்திய வரலாற்றை பற்றி எனக்கு தெரியும், உலகத்தை பற்றி எனக்கு தெரியும், எல்லாம் தெரியும். அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா, ரொம்ப சந்தோஷம், எல்லாம் தெரியும். தெரிந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் நடைமுறைப்படுத்தினால் மட்டும்தான் அதனுடைய பலனை உணர முடியும், பெற முடியும். அந்த பலனை நாம் பெறுகிறோமா, பெற்றிருக்கிறோமா, அதை உணர்ந்திருக்கிறோமா, அதை கொஞ்சம் யோசிக்கணும். ஒருத்தருக்கு ஆறுதல் சொல்லி பாருங்க. அந்த ஆறுதல் சொல்லி கொஞ்ச நேரத்தில் அவருடைய மனசு மாறும், அவருடைய நிலைமை மாறும். அதற்கு பிறகு அல்லாஹ் நமக்கு ஒரு பக்குவத்தை கொடுப்பான். அங்கே தான் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய வழிமுறை இருக்கிறது. ஒருத்தர் கஷ்டப்படுகிறார், சிரமப்படுகிறார், சிக்கலில் இருக்கிறார், பலவிதமான பாதிப்பில் இருக்கிறார். அவரை நீங்கள் சந்திக்கிறீர்கள், பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் அவருடைய நிலைமையை தெரிந்து அவருக்கு ஆறுதலான வார்த்தை சொல்கிற போது அந்த ஆறுதலான வார்த்தை என்பது நமக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடுக்கும், அவருக்கும் கொடுக்கும். அதுதான் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், மஸ் மன் அஸ்ஸ முசாபன் ஃபலஹு மிஸ்ல அஜ்ரிஹி, யாராவது ஒருவர் கஷ்டப்படுகிறார் சிரமப்படுகிறார் என்று சொன்னால் அவருக்கு நீங்கள் ஆறுதல் சொன்னால் அவருக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். சிலர்கள் சில இடத்துல பேசுகிற போது அந்த ஆறுதலான தன்மை கிடைக்கும். அதான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்ன ஒரு செய்தியை ஞாபகப்படுத்துகிறேன். வக்கூலு லின்னாசி ஹுஸ்னா, மக்களிடத்தில் பேசினால் நல்ல வார்த்தையை பேசுங்கள். அந்த நல்ல வார்த்தை என்பது ரொம்ப சிறப்புக்குரியது. அதனுடைய பாதிப்பு, அதனுடைய பலன் என்ன என்று சொன்னால், நாம் பேசுகிற போது அதை வைத்துக்கொண்டு அவருடைய மனநிலை மாறி ஒரு நல்ல நிலைக்கு வருகிறார் பாருங்கள், அதுதான் சந்தோஷம், மகிழ்ச்சி.
அல்லாஹ் குர்ஆனிலே இதை நமக்கு பல்வேறு வசனங்களிலே எடுத்து சொல்கிறான், நமக்கு அதை ஒரு வழிகாட்டுகிறான். அதை குர்ஆனில் நீங்கள் ஓதுகிற போதே தெரிந்து கொள்ளலாம். பெற்றோர்களிடத்திலே பிள்ளைகள் எப்படி பேச வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான், பிள்ளைகளிடத்திலே பெற்றோர்கள் எப்படி பேச வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான், மனிதரிடத்திலே எப்படி பேச வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான், மனிதரிடத்திலே அல்லாஹ் பேசுகிறான். யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிஹிம் லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா. இந்த இந்த குர்ஆன் வசனத்தை பல நபித்தோழர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே ரொம்ப ரொம்ப பிடித்தமான வசனம் என்று சொன்னார்கள். எவ்வளவு அற்புதமான செய்தி அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க. உலகத்தில் மனிதர்களே, என்னுடைய அடியார்களே, நீங்கள் எவ்வளவு பாவம் செய்தாலும் சரி, எவ்வளவு குற்றம் செய்தாலும் சரி, அந்த பாவத்தை நினைத்து குற்றத்தை நினைத்து தௌபா செய்து இனிமேல் செய்ய மாட்டேன் என்று உறுதியாக நினைத்ததற்கு பிறகு என்னை சாதனைகள் இருந்தால் உங்களை நான் மன்னிக்கிறேன். என்னுடைய அடியார்களே, லா தக்னத்தும் ரஹமத்தில்லா, என்னுடைய ரஹமத்தை விட நீங்கள் நிராசை அடைஞ்சிடாதீங்க. நான் இப்படி செஞ்சுட்டேனே, அப்படி செஞ்சுட்டேனே, அதை செஞ்சுட்டேனே, இதை செஞ்சுட்டேன் என்று நிராசை அடையாதீர்கள். என்ன பாவம் செய்தாலும் சரி நான் மன்னிக்க தயார் இருக்கிறேன். அல்லாஹ் நம்மை பார்த்து பேசுகிறான். யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு, என்னுடைய அடியார்களே. அடுத்து குர்ஆனில் அப்படியே நீங்கள் ஓதி பார்த்தால் தெரிந்து கொள்ள முடியும். யா புனையா, ஒரு தந்தை வந்து தன்னுடைய மகனை பார்த்து பேசணுமா? யா புனையா, என்னுடைய அருமை மகனே, அப்படி பேசுங்க. அதே மாதிரி மகன் யா அபத்தா, என்னுடைய தந்தையே என்று பேசுங்கள். அடியார்களை பார்த்து என்னுடைய அடியார்களே என்று அல்லாஹ் சொல்வதை போல நீங்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ வார்த்தை என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த வார்த்தையை நாம் சரியாக பயன்படுத்துகிற போது தான் நம்முடைய பலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அந்த உணர்வை நாம் பெற முடியும். அதில் கவனம் செலுத்தணும். நம்மை சார்ந்திருக்கக்கூடிய சில விஷயங்களை பார்க்கிற போது சிலர்கள் கஷ்டத்தோடு சிரமத்தோடு இருக்கிறார்கள். இந்த ஆறுதலான வார்த்தை சொல்வார்களா என்று எதிர்பார்க்கிறார்கள். அந்த ஆறுதல் கிடைக்கிற போது அவர்கள் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டு நல்ல நிலைமைக்கு வருகிறார்கள். இப்போ நம்ம அதில் கவனம் செலுத்துவதே கிடையாது. எனவே வரக்கூடிய காலத்திலே நம்முடைய குடும்பத்திலிருந்து மனைவியிடத்திலே, கணவனிடத்திலே, பிள்ளைகளிடத்திலே, தன்னை சார்ந்திருக்கக்கூடிய உறவினர்களிடத்திலே, நண்பர்களிடத்திலே நல்ல வார்த்தை பேசுங்கள், நல்ல செய்தியை சொல்லுங்கள், ஒரு நல்ல அணுகுமுறையை கையாண்டு வாருங்கள். இதுதான் நமக்கு உலகத்திலே சந்தோஷத்தை மகிழ்ச்சியை பெற்றுத்தரக்கூடியது, மறுமையிலும் சிறந்த நிலைமையை பெற்றுத்தரக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கை வழிமுறை தான் நமக்கு ரொம்ப அவசியமானது என்பதை கவனத்தில் வைத்துக்கொள்வோம். வரக்கூடிய காலத்திலே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்னார்களோ, சஹாபாக்கள் எப்படி அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்தார்களோ, அந்த வாழ்க்கை வழிமுறையை நாமும் புரிந்து கொண்டு நாமும் முக்கியத்துவம் கொடுத்து வாழக்கூடிய வாழ்வை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தால் புரிவானாக. கெட்ட கெட்ட நோய்களை விட்டும், கெட்ட மரணத்தை விட்டும், கெட்ட நிலைமையை விட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் தாலா பாதுகாத்தால் புரிவானாக. உலகத்தில் வாழக்கூடிய காலமெல்லாம் நீண்ட ஆயுளோடு, நிறைவான செல்வத்தோடு, பரிபூர்ண ஈமானோடு, உடல் ஆரோக்கியத்தோடு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவரையும் வாழச் செய்தால் புரிவானாக. வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.